என்னங்க நடக்குது? என்ன நடக்குது? இந்த பாட்டிக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? விஜயை மட்டும் காப்பாற்றணும், விஜய் பிள்ளைய மட்டும் காப்பாற்றணும், கீரை ஆகும் கீரை சாறு ஆகாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி காவேரி வேண்டாமா, அவ குடும்பம் வேண்டாமா, எல்லாத்தையும் வாஷிங் பவுடர் போட்டு கழுவி விடுற மாதிரி என்னம்மா பேசுது? நீ இந்த உலகத்தை விட்டு போயிட்டா அப்புறம் இதெல்லாம் நீ எங்கே கண்ணு கொண்டு பார்க்கவா போற? உன்னோட மூச்சு திசை மாறினாலே போச்சேம்மா. சும்மா உன்னை வில்லி கணக்கா பேசாம மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா, எல்லாரோட மைண்ட் வாய்ஸு கிழவிக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு தானங்க தோணுது. ஓவரா இல்லைங்க. அதுக்காண்டி இப்போ நல்லபடியாக கல்யாணம் ஆகி வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. ஒரு குடும்பத்தில் மருமகளால் பிரச்சனை வருதுன்னா உடனே வெட்டி விட்டுருவாங்களா? என்னங்க நினைக்கிறீங்க? பாட்டியை எப்படி கழுவி ஊற்றணுமோ ஊற்றுங்க கமெண்ட் பாக்ஸில். நான் செம்ம காண்டில் இருக்கிறேன். இவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க? இவங்க சொன்னோன்னே விஜய் கேட்டு போயிடுவாரா? விஜய்க்கு நினைவு தப்பாதுங்க, கண்டிப்பாக வரும். அவரோட காதல் அப்படியே தான் இருக்கும். காவேரி காதலை விட விஜய் காதல் ஆளுங்க. கண்டிப்பாக நினைவோடு தான் திரும்பி வருவார். நம்ம செல்லக்குட்டியை அள்ளி எடுப்பார். ஏ கிழவி, உங்க ஒய்யால உன் மூஞ்சில என் பீச்சாங்க என் வக்கியா அப்படின்னு தாங்க செம்ம கோவம் வருதுங்க. பசுவை விட, அந்த அன்புவை விட, அந்த ராகவை விட எனக்கு பாட்டியை பஸ்பமாக்கணும் தாங்க தோணுது. இது நாள் வரைக்கும் கூட பேரன் பாசம் பேரன் பாசத்தில் தான் அப்படி பண்ணுதுன்னு கொஞ்சம் போனால் போதுன்னு விட்டுட்டு இருந்தா அந்த பொம்பளை வேணாங்க, என்ன சொல்றதுனே தெரியல. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அப்பா எங்கம்மா அப்படின்னு காவேரி கேட்டோன்னு அதிர்ந்தது சாரதா மட்டும் இல்லைங்க, நம்மளும் தாங்க மனசே ஒடிஞ்சு போச்சு. என்னடா அது பயங்கரமான ஒரு ட்விஸ்டாக இருக்கே. நேத்தே நினச்சேங்க. காவேரி கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கண்மூடும் வேலையிலும் அப்படியே காதலை பரிமாறினாங்க இல்லையா, எனக்கு ஏதாவது ஆணுச்சுன்னா எந்த நிலைமையிலையும் என்னை கைவிட்டுற மாட்டீங்களே அப்படின்னு காவேரி அப்படி சொல்லையில எனக்கு தோணுச்சுங்க. நான் அப்போவே ரிவ்யூ பண்ணியிருப்பேன், அதாவது அவங்களுக்கு சுயநினைவு தப்பி போச்சு அப்படின்னு. ஆனால் மக்கள்லாம் அதாவது பாசிட்டிவாக போட்டால் தானே சந்தோஷமாக இருக்கும், நம்ம போடுறதே ஒரு கற்பனை, அதில் போயிட்டு ஏன் நெகட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படின்னு தாங்க நான் அதை விட்டேன். இல்லைன்னா நேற்றே எனக்கு தோணுச்சு அவங்களுக்கு சுயநினைவு போக போகுது அப்படின்ட்டு அதை கரெக்டாக இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம காவேரி செல்லக்குட்டிக்கு சுயநினைவு தவறிடுச்சுங்க. கவலைப்படாதீங்க, நான் இப்போ ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது வந்து வீக்காவோட காதல் அத்தியாயம் 3 அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் ஆமாங்க, ஃபஸ்ட்டு அவங்க கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாஸு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஆஃபீஸில் போயிட்டு வம்புழுக்கிறதும், காரில் போயில உரண்டை பண்ணுறதும், அப்பா அருந்த வாழு போறியா அப்படிங்கிறதும், காவேரியை நம்பினார் கைவிடப்படார், நான் பாருங்க முடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி மெல்ல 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 அப்படியே இவங்களுக்குள்ள லவ்ஸ் மலர் அப்படியே பூத்துச்சு பார்த்தீங்களா? அது நம்பர் 1. நம்பர் 2 அத்தியாயம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அட ஆமாங்க, கோச்சிட்டு அடிச்சு புடிச்சிட்டு நம்ம தலைவனை மிதிச்சு அள்ளிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, பிரிச்சு மேய்ஞ்சி எடுத்துட்டு வந்தாங்க பார்த்தீங்களா நம்ம செல்லாக்குட்டியை. அங்கே மாமி வீட்டுக்கு கூட போயிருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ நம்ம தலைவர் போயிட்டு ஹாய் செல்லாக்குட்டி I love you அப்படின்னு சொல்லவும் இவங்களும் போயிட்டு மொட்டை மாடியில் தனியாக ரசிச்சு லவ்ஸ் விட்டதும் அதுதாங்க ரெண்டாவது அத்தியாயம். இப்போ 3 இனிமே நம்ம காட்டில் மழை தாங்க. ஆடா ஆமாங்க, நடக்கிறது எல்லாம் ஒரு நன்மை நினச்சிக்கோங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப ஆஃபீஸு, வீடு, வீட்டு பிரச்சனை, இந்த பசுபதி பிரச்சனை அப்படின்னே போயிட்டு இருந்தா ஒரு மாதிரியாக இருக்கும்ல. அதனால தான் இப்போ காரம் சாரமாக அரைச்ச மாவை அரைக்காமல் புதுசாக புதுசாக அப்படியே அரிசி உளுந்த போட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைக்க வச்சிருக்காரு டைரக்டர் அப்படின்னு தாங்க சொல்லணும். எனக்கு என்னமோ இனிமேல் தாங்க புதுசாக காதல் வரப்போகுது. நல்லா அவரை காதலை வர வைக்கிறக்காண்டி நம்ம தலைவர் ஒன்று ஒன்று பண்ணுறதுக்கும் நல்லா ஜாலியாக தான் போகும். நம்ம எல்லாருமே நம்பணுங்க. இப்போ நம்ம சாரதா வந்து என்னடி சொல்கிற, அப்பாவா அப்பாவா என்னடி சொல்கிற, ஆமாம்மா அப்பா எங்கம்மா அப்படிங்கல அப்பான்னு சொல்ல போயில அங்கே டாக்டர் வந்துடுறாங்க. என்னம்மா நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க சார், என்னாச்சு, என்ன எனக்கு என்ன ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, எனக்கு உடம்பெல்லாம் காயமாக இருக்குது, எனக்கு நல்லா தெரியுது ஆ அப்படின்னு எந்திரிக்க பார்க்குறாங்க. வயிறில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறது வலிக்குது, என்ன அந்தளவுக்கு அடிபட்டு போச்சு, தையெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படி இப்படின்னு காவேரி அப்படியே ஒரு மாதிரியாக பேச சாரதா டாக்டரை பார்த்து என்ன சார் என்ன அப்படிங்கல, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, உனக்கு கொஞ்சம் சின்னதாத்தம்மா விபத்து வந்துருச்சு, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா, எல்லாரும் இருக்கீங்க, எங்கே ஏ அம்மா அப்பா எங்கடி அப்படிங்கல, என்னக்கா அப்படிங்கல டக்குன்னு அப்படின்னு மண்டை ஆட்டிடுறாங்க. அப்படி இங்கே வாங்க அப்படின்னு தனியாக கூட்டி போயிட்டு, இப்போ உங்கள் பொண்ணுக்கு கொஞ்சம் நினைவு தப்பி இருக்குது, இங்கே பாருங்கம்மா, அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் தான் சுயநினைவு இருக்குமா, அதுக்கப்புறம் இல்லை போல இருக்கு, இப்போ அவங்க அப்பா எங்கே அப்படிங்கிறாங்க. அவர் ஃபாரின்ல தாங்க இருந்தார், வரப்போக இருப்பார், ஆனால் அவர் இறந்தது தெரியல போல இருக்கே, இப்போ என்ன இறக்கலை ஃபாரின்ல இருக்கான்னு இப்போதைக்கு சொல்லுங்க. இல்லைங்க அதெல்லாம் தப்புங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் இருக்கு, இப்போ குழந்தை பிறந்திருக்கு, எப்படி அம்மா இப்போதைக்கு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை, சாரதா வர்றாங்க. அம்மா எங்கம்மா அப்பா எங்க? ஏ அவர் வெளிநாட்டுலடி இருக்காரு. ஓ போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரியா பாக்குறாங்க. எங்க அக்கா இந்த வெளிநாட்டு நிற்கிறா, என்னம்மா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அக்கா வரமாட்டாளா? இப்படி அவங்க பாட்டுக்கு கல கல கலன்னு பேசுறாங்க, அப்படியே அழுகுறாங்க, வேதனைப்படுறாங்க. அம்மா என்ன என்ன குழந்தை கையில் வச்சிருக்க, யார்கிட்ட குழந்தை அப்படிங்கிறாங்க. டாக்டர் சொன்னதுனால ஒன்றும் சொல்ல முடியல. அடுத்து யமுனா பக்கத்தில் வந்து நிற்கிது. அக்கா நீ பேசக்கூடாதுக்கா அதிகமாக, உனக்கு உடம்பு சரியில்லை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல நிவின் வராரு. நிவினை பார்த்தோன்னா அப்படியே காவேரி முகம் அப்படியே சிரிக்குது, அப்படியே தாமரை மாதிரி மலருது. நிவின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல பக்கத்தில் வந்து நிற்கிறாரா கொஞ்சம் தள்ளி. என்ன நிவின் அங்கே நிற்கிற, ஏன் அங்கே நிற்கிறீங்க, வாங்க இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட யமுனாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஆ என்னது வாங்கலா, இங்கே வாங்க அப்படிங்கல. ஏ யமுனா தள்ளுடி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நிவினுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. காவேரி என்ன காவேரி அப்படிங்கல, என் கையை பிடிக்கிற அப்படின்னு நவுல்றாரு, நவுத்துறாரு. என்ன நிவின் நான் கைப்பிடிக்க கூடாதா, ஏன் அம்மா யாரும் என்னமோ சொல்லுவாங்கன்னா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ வா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இழுத்து தன்னோட பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. கையை விடு அப்படிங்கல இங்கே யமுனா போச்சு சும்மாவே ஆடுவா, இப்போ சலங்கை கட்டின மாதிரி ஐயையோ.
என்ன இது கடவுளே, இவளுக்கு சுயநினைவு போனது என் வாழ்க்கைக்கு ஆப்பா. அம்மா என்னம்மா, ஏ சும்மா இருடி அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கலாண்டி, அக்கா உயிரோட இருக்கிறாள் அதை பாருடி. அம்மா என்னம்மா அவ நிவின் அவாள்னு நினச்சிட்டு கட்டி பிடிக்க போறா போல இருக்கே. ஏய் வாயை மூடுறி, என்னடி பேசுற? அம்மா என்னம்மா நீ நிவின் அவாள் நினச்சிட்டு இருக்காம்மா, அவ பாட்டு கையை பிடிக்கிறா, இன்னும் ஏதாவது பண்ணிடுவா போல இருக்கே. ஏ என்னடி பண்ண போறா, வாயை மூடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின், நீங்களாச்சும் வந்தீங்களே, அப்பா ஊரில் இருக்காராமே, எனக்கு எப்படி இப்படி ஆச்சு, என்ன நினச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி பிடிச்சி பார்க்குறாங்க. நிவின் thanks Nivin அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அப்படி கன்னத்தில் வைக்க போகிறாங்க. கையை உதறி விட்டுறாரு. என்ன அப்படிங்கல, அக்கா தள்ளுக்கா அப்படின்னு கையை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு பக்கத்தில் வந்து யமுனா நிற்கிறாங்க. உனக்கு உடம்புக்கு முடியல விடுக்கா அப்படின்னு சொல்ல, ஏய் நீ என்னடி, நான் ஏன் நிவினை பிடிச்சி வச்சா நீ பாட்டுக்கு தள்ளி விடுற? அக்கா அவர் ஓ நிவின்லாம் இல்லைக்கா, இப்போ உனக்கு முடியாமல் இருக்கு, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க நிவினை. நிவினுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஐயோ எனக்கு ஆப்பா வருதே அப்படின்ட்டு, அம்மா என்னன்னு சொல்லுமா, இதெல்லாம் சொல்லியே தீரணும் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு, என்னம்மா இவ சொல்கிறா, ஒன்றும் புரியலை. ஒன்றும் இல்லை காவேரி, நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் சொல்லிக்கலாம். அதெல்லாம் இல்லை, நீ என்ன நடந்துச்சு சொல்லு. நிவின் கையை ஏன் பிடிக்கப்படக்கூடாதுங்கிறா, அப்படி தள்ளி தள்ளிட்டு போறா. நிவின் ஏன் நீங்களும் கையை உதறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்போ பார்த்தா, யமுனா உன் கழுத்துல என்ன தாலி தொங்குது, கல்யாணம் ஆயிடுச்சா, எப்படி ஆணுச்சு, என்கிட்ட சொல்லவே இல்லை. அம்மா எப்போ ஆணுச்சு? ஆ அதெல்லாம் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. யமுனா அவளுக்கு எதுவும் தெரியாதுடி, பேசாம இருடி. ஆ அவளுக்கு நினப்பு அப்படியே நினப்பு இருக்கு, ஏ வாயை மூடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருக்கா, நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன், நீ பாத்தியா கல்யாணம் ஆயிடுச்சு, என் புருஷன் யார் தெரியுமா, இதோ இவர் தான், நிவின் தான் அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே காவேரி என்னது அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டு இடி விழுந்த மாதிரி ஒரு மாதிரி ஆகிறா, இடிஞ்சு போயிட்டு, அம்மா என்னம்மா சொல்கிறா, எப்போ கல்யாணம் நடந்துச்சு, நிவின் என்ன நிவின் எப்போ தாலி கட்டினீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களா, அட பாவிங்களா, நீங்கள் எப்படி அவளை கல்யாணம் பண்ண போச்சு, ஆ இவன்னு அப்படியே அப்படியே கத்துறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, இல்லை டாக்டர் வந்துடுறாங்க. ஏம்மா எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு எல்லாம் தெரிஞ்சாகணும், எப்போ கல்யாணம் ஆனிச்சு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கத்துறாங்க. அப்போ தான் சாரதா என்ன பண்ணுறாங்க, டாக்டர் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லாமல் இருக்க முடியாது, நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைய கொண்டா அப்படிங்கிறாங்களா. இது யார் குழந்தைன்னு தெரியுமா, யார் குழந்தை, ஏன்ட்ட ஏன் கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ டாக்டர், அம்மா இருங்கம்மா, இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு நல்லா ஆனதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சொல்லிக்கலாம். இல்லை எனக்கு தெரிஞ்ச ஆகணும், இப்போ நிவினுக்கு யமுனாவுக்கு எப்போ கல்யாணம் ஆனிச்சு, அது கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுடி. என்னது ஒரு வருஷம் ஆக போதா? ஆமாம், என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல, இப்போ பார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க. உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுடி. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்னம்மா உனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது மட்டும்தாண்டி இப்போ நினைவு இருக்குது, இப்போ அதுக்கப்புறம் நடந்தெல்லாம் எதுவும் நினைவு இல்லை காவேரி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கல, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் பேர் விஜய் அப்படின்னு சொன்னோன்னே, விஜயா, ஆமாம் உனக்கு குழந்தைங்க இருக்குது, குழந்தை இருக்கா, இங்கே பாரு அப்படின்னு குழந்தைய கொடுக்குறாங்க. அந்த குழந்தை அப்படியே வா வான்னு அழுகுது, கையை அப்படியே கழுத்தில் கையில் போட்டு அமுக்குது. இல்லை இல்லை எனக்கு எப்போ கல்யாணம் ஆகலை, எனக்கு நிவின் தான், நான் லவ் பண்ணுற ஆள் நிவின் தான், நிவினை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுது, கத்துது. அடியே சொன்னா கேள்றி, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குடி, இந்த குழந்தை உன் வயிற்றுல தானே எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் யமுனா என்ன பண்ணுறாங்க, இங்கே பாரு உனக்கு கல்யாணம் ஃபோட்டோ பாரு அப்படின்னு காமிக்கிறாங்க. கல்யாணம் ஆனது வச்சது அந்த அந்த ஃபார்ம் ஹவுஸில் தங்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, யமுனா கல்யாணம் பண்ணது அந்த ஃபோட்டோவெல்லாம் இங்கே பார், நீயும் மாமா வந்தாலும் எனக்கு கல்யாணமே பண்ணி வச்சிங்க அப்படிங்கல அப்படியே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது, அப்படியே பைத்தியம் பிடிக்குது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா விஜய் சுயநினைவு ஆயிடுறாரு, சுயநினைவு திரும்பிடுறாரு. நான் காவேரி பார்க்கணும்னு ஒத்த கால நிற்க சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே இந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்போ தான் விஜய்க்கு புரியுது அவளுக்கு சுயநினைவு போயிருச்சா அப்படின்னுட்டு அப்படியே பக்கத்தில் வராங்க. காவேரி அப்படிங்கிறாங்க. நிமிர்ந்து பார்க்குறாங்க. ஃபோட்டோவில் பார்த்த ஆள் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நீங்கள் அப்படிங்கல காவேரி அப்படிங்கிறாரு. நான் தான்மா உன் ஹஸ்பண்டுமா, உன் மாமாடா, உன் பாஸு அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் எப்படி என் ஹஸ்பண்டாக இருக்க முடியும்? நான் நவீனை தானே விரும்பினேன், நிவினை தானே விரும்பினேன், எனக்கு அவர் தான் எல்லாம். இல்லை அப்படிங்கல அப்படியே தூக்கி வாரி போடுது விஜய்க்கும். என்னத்தை இப்படி சொல்கிறா? ஆமாம் தம்பி, அவளுக்கு இப்போ நடந்தது எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, மறந்து போச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இங்கே பாரா செல்லம் அப்படின்னு கையை பிடிக்கிறாரு, தட்டி விட்றாங்க. இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. காவேரி இது நம்ம குழந்தைடா, நீ எவ்வளோ ஆசை ஆசையாக சொன்ன நம்ம பிள்ளைய கண்ணுங்கிறதமா பார்க்கணும், என் பிள்ளைய வந்தோடனே என் பிள்ளைய மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது, என்னத்தான் பார்க்கணும்னு சொன்னியம்மா, அதெல்லாம் நான் சொல்லலைங்கிறாங்க. ஏம்மா ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட என்ன ஆனாலும் என்னை விட்டுறாதேன்னு சொன்னியம்மா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்துறாங்க. கத்துன கத்துல எனக்கு கல்யாணம்லாம் ஆகலை ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு ஓவராக கத்திட்டு அப்படியே மயங்கிடுறாங்க. ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க, அவங்களுக்கு உயிர் பொழைச்சது பெருசு, இப்படி பண்ணுறீங்களே. இல்லை அது இல்லை அப்படிங்கிற யமுனா பார்க்குது. நீங்கள் வாங்க அப்படிங்கிற. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, உங்கள் அக்கா இப்படி கிடக்குது, நீ பாட்டுக்கு இந்த நிலைமையிலும் கூட இப்படி நீ யோசிக்கிற, அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு, அழுகுறாரு. ஐயோ என் பொண்டாட்டிக்கு இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு, துடிக்கிறாரு. நிவின் என்ன பண்ணுறாங்க, ப்ரோ இருங்க ப்ரோ, அவங்க எங்கே போகுது, கண்டிப்பாக அவங்க சுயநினைவு வரும், உங்கள் காதல் உங்களை கண்டிப்பாக ஒன்று சேர்க்கும், சேர்த்து வைக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது விஜய், காவேரிக்கு நீங்கள் தான், உங்களுக்கு காவேரி தான், இது இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி, இதை அந்த கடவுள் வந்தாலும் தடுக்க முடியாது. இல்லை இல்லை அந்த கடவுள் தான் உங்களுக்கு முடிச்சு போட்டு அனுப்பியிருக்காங்க, அதனால தான் உங்கள் லவ்வும் பிரிஞ்சு என்னோடதும் பிரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இப்படி ஆழமாக நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க விஜய் அப்படிங்கிற யமுனாக்கு ஒரு சந்தோஷம். அப்போ இவருக்கு காவேரி பற்றின நினப்பு இல்லையா? ச்சே, இது தெரியாமல் நம்ம ரொம்ப டென்ஷனில் சண்டை போட்டோமே. ஏ யமுனா, இனிமேல் நீ நல்லவளா மாறணும். சரி, நம்ம நிவின் மனசில் மட்டும்தான் இடம் பிடிக்கிறத பார்க்கணும். இப்போ கூட இந்த சுயநலமாக தான் யோசிக்குது இந்த பிள்ளை. நிவின் சொன்ன மாதிரி இப்போ என்னன்னா என்ன நடக்க போகுது? அப்படியே காவேரி கத்திக்கிட்டு விழுந்தாங்க இல்லையா? எதுலேயுமே ஒரு அதிகமான அதிர்ச்சியிலானங்க நினைவு போகும், நினைவு வரும். அதே மாதிரி தாங்க கண்ணை முழிச்சோன்னே இவர் அழுதுகிட்டு இருக்க பார்த்துட்டு விஜய் அப்படிங்கணும். திரும்பி பார்த்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நினைவு வந்துருச்சாடா, நினைவு வந்துருச்சா, என்ன விஜய் எனக்கு எப்போ நினைவு போச்சு அப்படின்னு. அப்பாடா, எங்கங்க நம்மளுக்கு குழந்தை பிறந்துச்சா, நம்ம பிள்ளை எங்க, அம்மா என் பிள்ளைய கொடுமா, நீ என்ன வச்சுட்டு இருக்க, என் புருஷன்ட்ட கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொஞ்சி 3 பேர் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்குருவாங்க.
இப்படி நிவின் சொன்ன மாதிரி இவங்களோட காதல் உண்மைனா கண்டிப்பாக இவங்களுக்கு சுயநினைவு வரும். வரணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. ஆனால் இப்போ கொடுக்காம டைரக்டர் நம்மளை சுத்த விடுவார்ல, நம்மளை மாதிரியா உடனே சந்தோஷத்தை கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் நாள் போகலாம் அவங்களுக்கு நினைவு திரும்புறதுக்கு. ஆனாலும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கலாம். விஜய் காவேரி லவ்வை பெறுவதற்காக பயங்கரமாக எஃபெக்ட் போட போகிறாரு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.